Hello Connecting channel people, நம்மளோட சைதை துரைசாமியோட மகனான vetri duraisamy அவர்கள் இப்போ இறந்துட்ட நிலையில் அவர் பற்றியான நிறைய விஷயங்கள் சோசியல் மீடியாவில் வலம் வந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் சமயத்தில் அவர் இறந்து இனியோட வந்து எட்டு நாட்கள் ஆகும் நிலையில் எப்பயுமே ஒருத்தங்க இறந்துட்டாங்க அப்படின்னா எட்டாவது நாள் அப்படின்னும் போது அது கொஞ்சம் கிராண்டாக பூஜைகள்லாம் வந்து ஆரம்பித்து நிறைய விஷயங்களோட வந்து பண்ணுவாங்க. அப்படி தான் நம்மளோட வெற்றிக்கும் இப்போ வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க போல இருக்குது. மாபெரும் ஜனமே வந்து அதுக்கு வந்து சூழ்ந்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் அக்கம் பக்கத்தினர் எல்லாருமே வந்து வந்திருக்காங்க. ஆனால் அங்கே ஒரு பெரிய அற்புதம் நடந்திருக்கு. அது என்ன ஏது அப்படின்றத இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கரமாக ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. அதை உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம்னு சொல்லி தான் நான் இன்னைக்கு கிளம்பி வந்திருக்கேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க அவன் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெற்றி வேற ஒரு தேசத்துக்கு போய் வேற ஒரு மாநிலத்துக்கு போய் அங்கே வந்து பனிப்பிரதேசத்தில் சிக்கி தண்ணியில் மூழ்கி வந்து இறந்துட்டாரு அப்படின்ற செய்தி நமக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும் சமயத்தில் அவர் இறந்து இப்போ எட்டு நாட்கள் ஆகிறதுனால அவங்க வீட்டில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா எட்டாம் நாள் வந்து பூஜையை பண்ணியிருக்காங்க. அவருக்கு படையல் போட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த படையலில் அவருக்கு வந்து நிறைய விஷயங்கள், அவருக்கு பிடிச்ச நிறைய சாப்பாடு விஷயங்கள் நிறைய எல்லாத்தையுமே வந்து அங்கே வந்து வாங்கி அதில் வந்து படையலாக வச்சுருக்காங்க போல இருக்குது. அப்படி இருக்கும் சமயத்தில் எல்லாத்தையுமே படைச்சு முடிச்சதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரெயிட்டாகவே நீங்கள் காக்காவுக்கு போய் படையல் போடுவாங்க. அதாவது வந்து காக்காவை கூப்பிட்டு அந்த சாப்பாடை வந்து கொஞ்சம் கொடுப்பாங்க. இந்த வாட்டி என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம saidai duraisamy அவர்கள் நேராக போய் காக்காவை கூப்பிடவே இல்லையாம், அதுவே காக்காவே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு ரொம்ப பிடிச்ச நிறைய உணவுகள் அங்கே இருந்தாலும் கூட அவருக்கு குறிப்பாக எந்த உணவு ரொம்ப பிடிக்குமோ அந்த உணவு மட்டுமே அந்த காக்கா ரொம்ப விரும்பி சாப்பிட்டதாகவும், மற்ற உணவுகள்லாம் அது வந்து கொஞ்சம் கூட சாப்பிடவே இல்லை. அவருக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு சில நான்வெஜ் உணவுகளை மட்டுமே அது என்ன பண்ணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரும்பி சாப்பிட்டதாகவும் அந்த காக்கா வந்துக்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. இதை பார்த்து ரொம்பவே எல்லாருமே கண்கலந்து வந்து அழுதுருக்காங்க. கிட்டத்தட்ட வெற்றியே காக்காவோட உருவத்தில் வந்து இந்த மாதிரி அவருக்கு பிடிச்ச உணவை சாப்பிட்ருக்காரு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க போல இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இதை விட இன்னொரு ஒரு மிகப்பெரிய ஒரு பிக்கஸ்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காக்கா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்மளோட saidai duraisamy அவர்களோட தலையில் ஏறி ரெண்டு சும்மா வந்து அவர்கிட்ட வந்து தலையில் ரெண்டு கொத்து கொத்தி இருக்குது. அது அவர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இந்த காக்கா வந்து வெற்றியோட உருவத்தில் வந்து ஆசீர்வாதம் பண்ணதாகவும், வெற்றி வந்து தெய்வத்துக்கிட்ட போயிட்டதாகவும், ஸோ இதெல்லாம் வந்து நடக்குது அப்படின்னாலே இதெல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவ் சிக்னல் அப்படின்றதுக்காகவும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இதெல்லாம் தான் சோசியல் மீடியாவில் பயங்கர ஃபேமஸாக போயிட்டுருக்கு. என்னப்பா இது இந்த மாதிரிலாம் நடக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா வந்து வெற்றி அவ்வளோ ஒரு நல்ல விஷயங்களெல்லாம் பண்ணிட்டு இந்த உலகத்தை விட்டு மறைஞ்சிருக்காரு. அப்படி இருக்கும் சமயத்தில் அவரை பற்றியான நிறைய நம்ம நல்ல விஷயங்கள் சமூக வலைத்தளங்களில் இப்போ கூட லேட்டஸ்ட்டாக நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதில் இந்த ஒரு விஷயம்லாம் நடக்காமல் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்கும். கண்டிப்பாக வந்து இது பண்ணிட்டு தான் இருக்கும். இந்த எட்டாம் நாள் காலத்தில் எல்லாருமே வந்திருக்காங்க. அவங்க ஃபேமிலி, ஃபேன்ஸ், ரிலேட்டிவ்ஸ், அது மட்டும் இல்லாமல் கட்சி உறுப்பினர்கள் எல்லாருமே வந்திருக்காங்க. நீங்களும் மறக்காமல் அவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிருங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறோம் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.